அனைத்து சப்ஸ்கிரிப்ஷன் நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ எந்த ஆட்டுச்சந்தைக்கு இன்றைக்கி போயிருந்தோம் அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் ஆட்டுச்சந்தைக்கு தான் போயிருந்தோம். இந்த சந்தை வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் 5 மணிக்கெல்லாம் ஆரம்பிக்கும். 5 மணிக்கு ஆரம்பித்து சில நாள் 9 மணி வரைக்கும் இருக்கும், சில நாள் 11 மணி வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிறையா நண்பர்கள்ட்ட வந்து நம்ம வந்து போய் வந்து விலைகள் கேட்டிருந்தோம். வீடியோ எடுத்துக்கோங்க, நாங்கள் விலை சொல்ல மாட்டோம் அப்படின்னு நிறையா நண்பர்கள் வந்து சொல்லிட்டாங்க. அங்கே உள்ள நிறையா நண்பர்கள் வந்து கூறிட்டாங்க. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, வீடியோ மட்டும்தான் எடுத்திருக்கோம். முடிந்தளவு நம்மளால் முடிந்த அளவு ஒரு சில அண்ணங்கள் மட்டும் விலை கேட்டிருந்தோம், அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு டைம் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து யாரையும் வற்புறுத்தி வந்து விலை கேட்க முடியாது, சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இங்கே வந்து எல்லா குட்டிகளுமே வந்து எட்டயபுரம் பொட்டு குட்டிகள், இந்த கிடக்கல எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் ப்ளஸ் கொடியாடு, கிடாய்கள், அனைத்து விதமான குட்டிகளுமே வந்திருந்தது. மயிலம்பாடி ஆடுகள்லாம் நிறையா வந்திருந்தது. நாட்டாடுகள் அதிகமாக வந்தது. செங்குட்டிகள் அதிகமாக வந்திருந்தது. வளர்ப்புக்கேற்ற செங்குட்டிகள், கோயில்களுக்கு பயன்படுத்தக்கூடிய செங்குட்டிகள், இதெல்லாம் மயிலம்பாடி 2 கிடாய் நல்லா சூப்பர் கிடாய் இருந்தது. நிறையா குட்டிகள்லாம் அதிகமான வரவு இருக்குது, குட்டிகள் அதிகமாக வரவு இருந்தது. விலைகள் மட்டும் நம்மளால் வந்து கேட்டு உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ண முடியல. அனைத்து சப்ஸ்கிரிப்ஷன் நம்பர்கள்ட்ட வந்து நம்ம வந்து சாரி கேட்டுக்கிறோம். ஏன்னா அவங்க சொல்ல மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப வற்புறுத்த முடியாது. இதெல்லாம் நல்லா எட்டயபுரம் புளியம்பொருக்கு ஆடு 2 குட்டியோடு கொண்டு போனாப்புல ஒரு அண்ணன். கோவிலே விலை கேட்டால் ஒன்றும் பதில் சொல்ல போயிட்டாங்க அப்படி. ஓகேண்ணே, பாருங்கள், பின்னாடி வீடியோ பாருங்கள். ஒரு சில இடத்துல நான் விலை கேட்டிருக்கேன், ஒரு சில நண்பர்கள் வந்து விலை சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்கண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
ரெண்டு விட கொண்டு ரெண்டு விட கொண்டு கை வச்சு பாருங்க, ஆட்டை தொட்டு பாருங்க. அதான் எல்லாத்தையும் பாரு. ஆ. 6, 7 ஆடு. ஏழு ஆடு.
ஆடு இங்க பாரு, தொட்டு பார்த்து கேளு, ஆடு இங்க பாரு. ஆடு ஒண்ணு தண்ணி இல்லாத கொண்டு வா, நல்ல கணக்கா 9 ரூபா.
9.5 கரையம் ஆட்டு.
ஆடு எப்படி பாரு, ரெண்டு ஆடு தனியாக வாங்கி போட்டு ஆடு 26 ரூபாய்க்கு ரெண்டு ஆடு வாங்கி போட்டது.
9.5 கரையம்.
நான் சேர்த்து போட்டு தான் சொல்லுவேன். ஆமாம், ஏன்னா ஆடு எப்படி பாருங்க, ஆடு ரெண்டு ஆடு குறைஞ்ச ஆடு ரெண்டு ஆடு கணக்காடு.
மேலப்பாளையம் மேலப்பாளையம் ஆட்டுச்சந்தை. ஆட்டுச்சந்தை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா குட்டிகள் எல்லாமே நல்லா வர வந்திருக்குண்ணே. மேலப்பாளையம் ஆட்டுச்சந்தை.
கிராமரி பொன்மரி.
ஆ நல்லா இருக்கு. 17 சொல்லுதா ஐயா. ஆடு ஒரு குட்டியும் ஒரு ரெண்டு குட்டியும் வச்சுருக்காப்புல. 17 சொல்லுவாப்புல ஐயா தான். 17,000 ரூபா. ஒட்டுக்கு என்ன ரேட்டு சொல்லுது தம்பி?
28 ரூபா சொல்கிறேன் ஜோடி.
ஜோடி 28 ரூபா சொல்லுதியா. நல்லா கொடியாடு தானா?
கொடியாடு எல்லாம் 2 பல்லு 4 பல்லு.
2 பல்லு 4 பல்லு ஆடு. ஜோடிக்கு 28.
ஆமாம், அவ்வளோ ஏனாடு தான்,
செனை எதுவும் உண்டா எப்படி? எல்லாமே செனை ஆடு தான். சரி, இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருக்கு?
சுமாராக தான் இருக்குது.
சுமாராக தான் இருக்கு. சரி, மேலப்பாளையம் ஆட்டுச்சந்தை.
ஆடு கொடியாடு எல்லாமே வருதுண்ணே.
யாருமே வாங்க மாட்டான், புரியுதா?
எல்லாம் சுத்த கருத்த கிடாய்கள். அந்த ஒரு சீட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லையா? அண்ணன் எல்லா இடத்துலையுமே கொடுப்பாப்புல. ரெட்டியார் வெட்டி எல்லா இடத்துலையுமே குட்டி போட்டிருப்பா. இப்போ மேலப்பாளையத்தில் நிற்காங்க அண்ணன். எல்லாம் குட்டிகள் எல்லாமே ப்ரீடு, எட்டயபுரம் ப்ரீடுன்னு சொல்ல முடியாது, கலந்த கலவை எல்லாமே கிடக்கு. மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை பார்த்துக்கோங்கண்ணே. இதான் மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை. இன்னைக்கு மேலப்பாளையத்துக்கு வந்திருக்கோம் நம்ம. ஆடு குட்டிகள் எல்லாமே இன்னைக்கு நல்லா வந்திருக்கு. இங்கே யாரையும் தெரியாது நமக்கு, விவரங்கள் கேட்கக்கூடிய ஆளுகள் இங்கே யாரும் இல்லை. என்ன நாலு குட்டி என்ன ரேட் சொல்லுதீங்கன்னா நாலும்?
என்ன நாலில் ரெண்டு கிடா குட்டி, ரெண்டு பொட்டை குட்டி.
ஓ சரி, என்ன ரேட் சொல்லுதீங்களோ?
17 ரூபா சொல்லுதுண்ணே.
17 சொல்லுதியா? ஃபைனல் எவ்வளோனா கொடுக்கலாம்?
என்ன ஃபைனலு ஒரு 15 ரூபானா கொடுக்கலாம்.
15 கொடுத்துடலாம். எல்லாமே நல்ல குட்டியாக, சூப்பர் குட்டிகளாக வச்சுருக்காங்க அண்ணன். மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை. மேலப்பாளையம் மாட்டுச்சந்தையா?
நாலு குட்டி வச்சுருக்காங்க. தலைவர் தான் வச்சுருக்காரு. நாலு கிடா குட்டி தான் வச்சுருக்காப்புல.
கொடுத்தாச்சு. கொண்டு போனேன். 21 தான். சாப்பிடுங்க.
இருக்கட்டுமா? ஆண்ணே.
நமக்கு இருக்கட்டுமா?
ஆ, இல்லை, நம்ம தட்டி விட்டுருங்க. எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டு குட்டி வந்து நம்மகிட்ட வந்திருக்குண்ணே. மொத்தம் 29 குட்டி கிடக்கு. அதில் வந்து நாலு குட்டி வந்து புருவ குட்டியாக இருக்கும். மீதி எல்லாமே வந்து கிடா குட்டி தான். எல்லாம் கிடா குட்டி மொத்தமாக தான் கொடுக்கணும். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.